அரைத்து விட்ட சாம்பார். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருந்தாலும் வீட்டில் விசேஷம் டைமில் இது போல் ஸ்பெஷலாக சாம்பார் அரைச்சி விட்ட சாம்பார் செய்து பாருங்கள். நல்லா கம கமன் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். அதில் 200 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி 6லேருந்து ஒரு 7 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாம்பார் வைக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு சாம்பார் வேணுமோ அந்த அளவு நீங்கள் பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை 2 தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதில் சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் சேர்த்துக்கிறேன். பூண்டு பற்கள் ஒரு 4-5, 2 தக்காளி பழமாக கட் பண்ணதை சேர்த்துட்டு இதில் தண்ணி ஒரு 3 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி போட்டு அடுப்பை மீடியமாக வச்சு கரெக்டாக ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இது கடைப்பருப்புங்கிறனால 3 விசில் வச்சுக்கிறேன். நீங்கள் ரேஷன் பருப்புனா விசில் வந்து கம்மி பண்ணி 2 விசில் வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ 3 விசில் வந்தோன்னே விசில் ஃபுல்லாக அடங்கினோடனே இப்போ திறந்து பார்க்குறேன். பருப்பு நல்லாவே வெந்திருக்கு. லைட்டாக கரண்டியில் இது போல் செய்து கொடுத்துட்டு இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி விட்ட சாம்பார் செய்கிறதுக்கு அந்த மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பேனில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. இது லைட்டாக செவந்து வர அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக கொஞ்சம் செவந்து வந்தோடனே இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் வர மல்லி சேர்த்துக்கிறேன், தனியாக. இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம். இதில் வரமிளகா ஒரு 6 வரமிளகா சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து ஒரு சில்லு அளவுக்கு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் சேர்க்கும்போது இந்த அரைச்சி விட்ட சாம்பார் செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஒரு சில்லு அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வறுத்துக்கிறேன். இது வறுக்கும் போதே நல்லா கம கமன்னு சூப்பராக வாசம் நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஆற வச்சுட்டு நெய்ஸாக அரைச்சிக்கணும். இப்போ நான் சாம்பார் தாளிக்கிறேன். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் வந்து ஒரு 1/4 வெங்காயம், குட்டி வெங்காயத்துலேயே ஒரு 1/4 அளவுக்கு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரே ஒரு பழம் மட்டும் தக்காளி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே 2 பழம் பருப்பில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பழம் சேர்த்துனா போதும். இப்போ நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ காய்கறிகள் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கத்திரிக்காய் ஒரு 2-3 கத்திரிக்காய், முருங்கைக்காய் 2, ஒரே ஒரு கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட மாங்காய் இருந்தால் கூட நீங்கள் சாம்பாருக்கு சேர்த்து செய்யலாம். என்கிட்ட மாங்காய் இல்லாதனால நான் மாங்காய் சேர்க்கலை. இப்போ காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே ரெண்டே ரெண்டு வரமிளகாவும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் மசாலா வந்து தண்ணி சேர்க்காம இது போல் தூள் போல் தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் விரும்பினா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டு போல் நைஸாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் தண்ணி சேர்க்காமையே முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணியிருக்கேன். நான் வறுத்த மசாலா ஃபுல்லாக அப்படியே பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. எடுத்து வைக்கல, ஃபுல்லாக சேர்த்துட்டேன். அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டம்ளர் அளவுக்கு காய்கறிகள் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு
காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது காரம் இருக்காது, கலர் கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா நீங்கள் வறுத்து மசாலா சேர்த்திங்க பாருங்கள், அதில் சேர்த்து அந்த மிளகாவுடைய காரமே போதுமாக இருக்கும். மிளகா காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக நீங்கள் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். நான் வந்து ஒரு 10 நிமிஷம் இது வேக வச்சுக்கிட்டேன். காய்கறிகள் ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்திருக்கு. அடுப்பை மீடியமாக வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை எடுத்து ஃபுல்லாக சேர்த்துக்கலாங்க. பருப்பை இது போல் சேர்த்துட்டு அந்த குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருந்தேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அது வந்து சேர்த்துக்கிறேன். கரைச்சி புளி கரைசலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சாம்பார் உடைய திக்னஸ் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, ரொம்பவும் திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ண கொத்தமல்லி தழை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இப்படி கிள்ளி சேர்த்துக்கிறேங்க. இது போல் கருவேப்பிலை மல்லி இந்த டைமில் சேர்க்கறதுனால சாம்பார் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ முக்கியமான பொருள் பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேங்க. லாஸ்ட்டாக சேர்க்கறதுனால நல்ல வாசமாக இருக்கும் இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு. நம்ம நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் பச்சை வாசம், அதாவது பெருங்காயத்தோட பச்சை வாசம்லாம் இருக்காது. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். உங்களுக்கு இது போல் லாஸ்ட்டாக சேர்க்க விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தலப்புலன்னு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பி கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு கொத்தமல்லி சேர்க்குறோமோ அப்போ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இப்போ மூடி போட்டு வச்சிடறேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான கமகமக்கும் அரைத்து விட்ட சாம்பார் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் மாங்காய் போட்டு செய்திருந்தால் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா போட்டு செய்து பாருங்கள். மாங்காய் என்ன காய்கறிகள் இருக்கோ அந்த காய்கறிகள் சேர்த்து இது போல் அரைத்து விட்டு சாம்பார் செய்து பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.